அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் முடிவதற்குள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, சுகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு திருப்தி அளிக்கும் விதத்தில் நடந்து முடியும். கடன் சுமை குறையும், எதிர்ப்புகள் அகலும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய தோன்றும். யாருக்காவது உத்தரவாதம் தரும்போது நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தில் கடுமையான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு வந்து சேரலாம். போட்டிகள் குறையக்கூடியதாக இருக்கு. புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தி ஏற்படும். கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் அது மட்டும் இல்லாமல் தாமதமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை முயற்சிகள் செய்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை துணையிடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியதாகவும் இருக்கு. எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவுகளை சமாளிக்க தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சுக்கிரனின் சஞ்சாரத்தால் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். எதையுமே ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையில் உற்சாகமாக செயல்பட்டு உங்களுடைய வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய பதவிகள் அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். குடும்பத்தாருடன் விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொண்டு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அரசியல் துறையில் மன திருப்தியுடன் உங்களுடைய காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் பெறலாம். மனதுக்கு பிடித்தமானவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பெரியவர்களுடைய சந்திப்பு உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாளுவதில் உங்களுக்கு கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பயன்பெறுவது நல்லது. முயற்சிகள் வெற்றி கொண்டு தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பொதுவாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் நிலையானது சற்று சோர்வுடன் இருந்தாலுமே அன்றாட பணிகள் சுறுசுறுப்புடனே செய்வீங்க. குடும்பத்தில் சுபிட்சமான ஒரு நிலை இருக்கும். பண வரவுக்கு தேவைக்கேற்றபடி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்களுடன் சற்று அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு உற்சாகமும் தெம்பும் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையலாம். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகவும் மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புத்தி தெளிவு ஏற்படும். இதன் காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலதாமதமாதால் நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. மாணவர்கள் தங்களுடைய கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்பட்டு சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கு. மற்றவர்களுடன் பேசும்போது நீங்க எச்சரிக்கையாக பேசுவதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடன் இருப்பவர்களுடன் இருந்து எதிர்பார்க்கும் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடன் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுற்றுலா பயணங்களின் மூலம் மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கு. அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கு. கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தடைகளுக்கு பின் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணிபுரியும் பெண்கள் பிறர் விஷயத்துல தலையிடாமல் இருப்பது நல்லது. பண வரவு தேவைக்கேற்றபடி இருந்தாலுமே பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை நீங்கள் ஈடுபடுத்தாதிருப்பது நல்லது. கொடுத்த கடன்களை திரும்ப பெறுவதில் உங்களுக்கு சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிறு சிறு விரயங்களை தேவையற்ற அலைச்சல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மக்களின் ஆதரவு எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு என்பதால் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதும் நல்லது. உடன் இருப்பவர்களால் சில மன சஞ்சலங்கள் தோன்றி மறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனவரவு அதிகரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படலாம். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு. புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக செல்ல வேண்டும். சிலருக்கு எல்லா வசதிகளுடன் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். கவனமாக செல்ல வேண்டியது நல்லது. சிலருக்கு எல்லா வசதிகளுடன் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உதவிகரமாக புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் இழப்புகளை நீங்கள் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். சாதாரணமாக பேசினாலுமே மற்றவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு உங்களோடு மல்லு கட்டுவாங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. வீட்டை பழுது பார்த்து அழகுபடுத்துவீங்க. மின்சார சாதனங்களை வாங்குவீங்க. புதன் நான்காம் இடத்துல இருப்பதால் உங்களுடைய வேலை இடத்துல சிறப்புடன் நீங்கள் பணியாற்றி பாராட்டு பெறுவீங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. நண்பர்களுடைய மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை நீங்கள் புகுத்துவீங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்காரு. காதலியின் விருப்பத்தை நிறைவேற்ற கடுமையாக நீங்கள் போராடுவீங்க. சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களை எதிர்ப்பானவர்கள் மிகப்பெரிய மனம் மாறி உங்களுடைய வார்த்தைக்கு கரம் நீட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்காக மருத்துவ செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால் நீண்ட காலமாக நடந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு நாட்களாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு பிள்ளை அல்லது பெண் உள்ள பெற்றோர் வரன் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல இடத்துல வரன் அமைந்து திருமணம் உங்களுக்கு நிச்சயமாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். சிலருக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. அலுவலகத்தில் இதுவரை இருந்த பணி நெருக்கடி இப்போது சற்று குறையக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய மனதில் உற்சாகம் ஏற்படும். புதிதாக வேலை முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கடையை வேறு இடத்திற்கு நீங்கள் மாற்ற நினைத்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் நிலவும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலைகள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.